E C is not easy. இங்கிலீஷில் encumbrance certificateன்னு சொல்கிறாங்க, தமிழில் வில்லங்க சான்று. அதாவது ஒரு பிரச்சனைக்குரிய ஆள் வந்தா ஆஹா இவன் வில்லங்கமான ஆளுடா அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு சொத்துல இருக்கிற பிரச்சனைகளை சரிபார்க்கக்கூடிய ஒரு ஆவணம் தான் இந்த வில்லங்க சான்று. ஆனால் ஒரு சொத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் இந்த ஆவணத்தில் பார்க்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. சரி, அந்த வில்லங்கத்தை விடுங்க. இப்போ மேக்சிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நேற்று டேட் வரைக்கும் ஆன்லைன்லேயே ஃப்ரீயாக ஈஸி பார்க்கலாம்னு தெரியும். ஒரு விவசாய இடமா இருந்தா அந்த கிராமம் அந்த சர்வே நம்பரை கொடுத்து ஆட் பண்ணா ஒரு பிடிஎஃப் ஃபைல் டவுன்லோட் ஆகும், அதை வச்சு பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பீங்க. ஃப்ளாட்டுங்கிறது ஒரு பெரிய இடத்த பிரித்து விற்கிறது. இப்போ அந்த விவசாய இடங்கள்லாம் கூறு போட்டு விற்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இப்போ நீங்க வாங்குற அந்த ஃப்ளாட்டோட சர்வே நம்பர் வந்து நூறுல ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதுல நூறு பேர் வாங்கியிருப்பாங்க. அப்போ அத்தனை சப்டிவிஷன் ஆகும். உங்க பத்திரத்துல வெறும் நூறுல ரெண்டுன்னு தான் இருக்கும். ஆனா நீங்க வச்சிருக்கிற பட்டா நூறுல நூறுன்னு கூட இருக்கலாம். அப்போ அப்படி ஃபிளாட்டுக்கு ஈஸி பார்க்கும்போது அந்த முந்தைய சர்வே நம்பர், பிந்தைய சர்வே நம்பர், தற்போதைய சர்வே நம்பர் வரைக்கும் நீங்க ஆட் பண்ணி ஈஸி அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணும் போதும் சம் ஆஃப் the times இரநூறு என்ட்ரிகளுக்கு மேல இருக்கிறதுனால உங்க ஈஸி வியூ பண்ண முடியாதுன்னு வரும். அதனால தான் ஃபிளாட் வைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதாவது மனை எண் வாரியாக சொல்ற ஆப்ஷன்ல வந்துட்டு அந்த சர்வே நம்பர் பிளஸ் உங்க ஃபிளாட் நம்பர் இருக்கும்ல, அதையும் சேர்த்து ஆட் பண்ணீங்கன்னா உங்களால ஓரளவு சரியான டீட்டெயில்ஸ் எடுக்க முடியும். ஆனா உங்களுக்கு ஒரு ட்ரஸ்டபிளான ஈஸி வேணும்னா நீங்க அந்த இடம் இருக்கிற கன்சர்ன் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல ஆன்லைன்ல அப்ளை பண்ணி வாங்கணும். இப்போ இ சேவை மையம் மூலமா அப்ளை பண்றீங்க. அப்படி அப்ளை பண்ணும்போது அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கையா இருந்தா கரெக்டான டீட்டெயில்ஸை கொடுத்து அவங்களால வாங்கி கொடுக்க முடியும். அப்படி ஆஃபீஸ் ஈஸி அப்ளை பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு Q R code with digital சிக்னேச்சரோட கொடுப்பாங்க. அதுலேயுமே என்ன சொல்றாங்க, எங்களால் முடிந்தவரை தேடுதல் சரி சரிபார்க்கப்பட்டது, இருந்தாலும் இந்த சான்றிதழில் உள்ள முடிவுகளில் ஏதேனும் பிழைகள் இருப்பின் அவற்றிற்கு இத்துறை பொறுப்பேற்காதாம். ஆக இப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குற ஈஸியையுமே நம்ப முடியல.